வாங்கியிருக்கீங்களா? அனுமதி வாங்கியிருக்கீங்களா? 41 TN. எதில் போட்டு ஓட்டுறீங்க?
எதுக்கு என்ன அனுமதி வாங்கணும்? இல்ல என்ன அனுமதி வாங்கணும்?
எதில் போட்டு ஓட்டுறீங்க?
ஒரு நிமிஷம், என்ன அனுமதி வாங்கணும்?
இல்லை, பைக் டாக்ஸிக்கு அனுமதி கொடுத்துருக்காங்களா?
தமிழ்நாட்டுல உங்களுக்கு பிளாக்னு சொன்னாங்களா? ஃபர்ஸ்ட் பேனுன்னு சொன்னாங்களா? இங்க ரிப்போர்ட் எடுத்து காட்டுங்க.
ஆமாம், பேன் தான். சரி, நீ அனுமதி கொடுத்த ரிப்போர்ட் எடுத்து காட்டு.
எனக்கு எல்லாமே அப்ரூவல் இருக்கு.
நீ என்ன அப்ரூவல் காமி, அப்ரூவல் காமி, அப்ரூவல் காமிங்க.
அப்ரூவலுக்கு எதுக்கு இந்த எதுக்கு பேன் பண்ணாம வச்சிருக்காங்க? நீங்க எடுத்து காட்டுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் ஓட்டுறது நீங்க வந்து கேள்வி கேட்டீங்க.
நீ அப்ரூவல் காமிப்பா.
நீங்க அப்ரூவல் காட்டுங்க.
இல்ல இல்ல, எங்களுக்கு ஆட்டோக்கு எல்லாமே இருக்கு. உனக்கு பைக் டாக்ஸிக்கு அப்புறம் எங்களுக்கு அப்ரூவல் நாங்க காமிக்கிறோம்.
நீங்க ஃபர்ஸ்ட் அப்ரூவல் காட்டுங்க. நீங்க ஃபர்ஸ்ட் அப்ரூவல் காட்டுங்க.
பைக் டாக்ஸிக்கு அப்ரூவல் காமிப்பா.
நீங்க ஃபர்ஸ்ட் அப்ரூவல் காட்டுங்க. அப்படியெல்லாம் பேன் பண்ண கிடையாது. அப்படியெல்லாம் யாரும் பேன் பண்ண கிடையாது.
யார் சொன்னா?
உங்களுக்கு யார் சொன்னா?
யார் அனுமதி? யார் அனுமதி யார் கொடுத்துருக்காங்க?
உங்களுக்கு யார் சொன்னா? உங்களுக்கு யார் சொன்னா?
அனுமதி யார் கொடுத்துருக்காங்க?
யார் அப்ப அனுமதி எதுக்கு பிளாக் பண்ணாம வச்சிருக்காங்க?
திருட்டுத்தனமா தானே ஓட்டுறீங்க. திருட்டுத்தனமா தானே ஓட்டுறீங்க. நேரடியா ஓட்டல, திருட்டுத்தனமா தானே ஓட்டுறீங்க.
ஒரே நிமிஷம், ஆட்டோல போறதுக்கு உங்களுக்கு வசதியா இருக்கா?
புரியல, நீங்க கேட்கறதே புரியல. வசதியா
என்ன தெரியுமா எல்லாரும் பண்றீங்க?
அக்கா எனக்கு ஒரு புரியல, ஏன் நாங்களும் ஓட்டக்கூடாதா?
எங்களோட சோத்தை, எங்க தட்டுல இருக்கிற சோத்தை எடுத்து சாப்பிட்டு இருக்கீங்க எல்லாருமே. எங்க தட்டுல இருக்கிற சோத்தை எடுத்து சாப்பிடுறீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஏன் நாங்களாம் சோறு திங்க வேண்டாமா?
யாரு?
நாங்க சோறு திங்க வேண்டாமா?
ஏன் நீங்க என்ன ஏன் உங்களுக்கு வேலை வேற வேலை இல்லையா?
நாங்க சோறு நான் ஒர்க் போறது இல்ல, நான் ஒர்க் போறது இல்ல, நான் சோறு திங்க வேண்டாமா? நாங்க நடுரோடு பிச்சை எடுக்கிறதா?
ஏன் வேற வேலை இல்லையா?
நான் நடுரோடு பிச்சை எடுக்கிறது எனக்கு புரியல. என்னக்கா பேசிட்டு இருக்கிற?
ஏன் உங்களுக்கு வேற வேலை இல்லையா? வேற வேலை இல்லையா?
அக்கா என்ன உனக்கு வேற வேலை இல்லையாக்கா?
ஏன் எங்களுக்கு வேலை இருக்கிறதுனாலதான் நாங்க 3.5 லட்ச ரூபா கொடுத்து வண்டி எடுத்து வச்சிருக்கோமா?
என்னக்கா பேசிட்டு இருக்கிற?
நீங்க ஒயிட் போர்டு போட்டு ஓட்டுறீங்கன்னா என்னன்னா அதுல
அப்ப நான் என்ன
இது என்ன ரெஜிஸ்ட்ரேஷன்?
ஆர்டிகல்
41 எங்க வருது?
மனசாட்சி
41 எங்க வருது? இந்த ஊர்ல ஓடுதா?
அக்கா உனக்கு மனசாட்சி இருக்காக்கா?
நான் எங்களுக்கெல்லாம் இருக்குண்ணா. அப்ப எங்களுக்கெல்லாம் குழந்தை குட்டி இல்லைண்ணா, உங்களுக்கு தானே இருக்கு, உங்களுக்கு தானே குடும்பம் இருக்கு, உங்களுக்கு தானே எல்லாமே இருக்கு.
உனக்கு 41 ஓடுதா இங்க?
நாங்களாம் தற்கொலை பண்ணிக்கிற அளவுக்கு இருக்கோம் தெரியுமா
எல்லாமே நீங்களே தான் ஓட்டணும்.
எல்லாமே நாங்க தான் ஓட்டணும்னு சொல்ல.
உங்களால எல்லாம் நாங்க தற்கொலை எல்லாம் பண்ணிக்கிறோம் தெரியுமா? ரெண்டு குழந்தை வச்சு நாங்க எவ்வளவு கஷ்டப்படுறோம் தெரியுமா?
இரு கௌசி,
சாகர நிலைமையில இருக்கோம் நாங்களாம்.
எங்க தட்டுல இருக்கிற சோத்தை தான் நீங்க எடுத்து சாப்பிடுறீங்க.
ஆமாண்ணா, ஆமா, எங்களுக்கு என்ன, நாங்க போய் மாசமானா வயிற்றுக்கு பொறுக்க நாங்க போய் நிக்கிறோம்.
எங்க குழந்தைகளோட படிப்பை வந்து நீங்க எடுத்துட்டு போறீங்க, ஞாபகத்துல வச்சுக்கோங்க, சரியா?
நீங்க நிக்கிறீங்களா? 30,000 20,000 வண்டி எடுத்து நீங்க நிப்பீங்களா? வந்து அந்த இடத்துல ஆர்டிஎல் வந்து நிக்கிறீங்களா? நாங்க நிக்கிறோம்ல.
யார் அனுமதி கொடுத்தாங்க இந்த பைக் டாக்ஸிக்கு?
அக்கா திரும்ப அனுமதி அனுமதி இருக்காதுக்கா.
யார் இது? பைக் டாக்ஸியே ஃபர்ஸ்ட் கிடையாது.
கொஞ்சமாவது மனசாட்சி இருக்கா?
பைக் டாக்ஸின்னு பேரு வேற.
நீங்க கேக்குறீங்க குடும்பம் இருக்கா? எங்களுக்கு குடும்பம் இருக்கா நீங்க நினைக்கிறீங்களா யாராவது?
என்னமோ உன் ரைடு எல்லாத்தையும் நான் வாங்கிட்டு போற மாதிரி பேசி ஏதோ ஒண்ணு ரெண்டுல
எல்லா ரைடும் தான்.
சத்தியமா எங்களுக்கெல்லாம் எங்களுக்கு
ஓட்டுறதுக்கு.
ஏ, காலையில இருந்து 200 ரூபா வாடகை கிடையாது தெரியுமா?
வாடகையே கிடையாது. நாங்களாம் வாடகை எத்தனை நாள் ஆச்சு தெரியுமா? நாங்களாம் ஓட்டி எங்களுக்கெல்லாம் குழந்தைங்க வேற இருக்கு தெரியுமா?
எங்க குழந்தைங்க நடுத்தெருவுல நிக்கணுமா கேக்குறேன்.
எங்களுக்கு குழந்தைங்க இருக்கு, உங்களுக்கு எல்லாம் தெரியுமா?
சரி, ஏன் அதுல புக் பண்ணாம இதுல புக் பண்ண? அதுல புக் பண்ண நீ அதுல புக் பண்ணாம ஏன் இதுல புக் பண்ண? அதான் நீ ஓப்பனா சொல்லு, என்னன்னு சொல்லு.
நான் ஓப்பனா சொல்றேன், நீங்க தப்பா எடுத்துக்காதீங்க.
சொல்லு.
நீங்க தான்
நான் ஒர்க் இல்லை, எனக்கு எனக்கு எல்லாம் ஒர்க் இல்லை.
இதான் பாருங்க. இல்ல இல்ல, நான் தப்பா
நான் கொஞ்சமாவது நம்புற மாதிரி
அக்கா ஒரு நிமிஷம் இருக்கா?
இரு கௌசி ஒரு நிமிஷம் இரு, கௌசி ஒரு நிமிஷம் இரு, கௌசி ஒரு நிமிஷம் இரு.
சொல்லுண்ணா. நீங்களாம் ஒர்க்கு போலன்னு சொல்லாதீங்கண்ணா. ஏன்னா நீங்களாம் வயிற்றுச்சல கிளப்புறீங்க. ஒர்க்கு போகலைன்னா நீங்க எல்லாம் யாருமே சொல்லவே கூடாது. சத்தியமா ஒர்க்கு
பொழைக்க தெரியும்.
அக்கா என்ன எதுன்னு தெரியாம, என்ன எதுன்னு தெரியாம நீ கத்துறதுனால நீ யார
போறவங்க தானா எடுக்கிறீங்க. 40,000 50,000 சம்பளம் வாங்கிட்டு இதுலதான்
இல்ல
முடியாது, நீ
எடுக்கிறீங்க.
இல்ல,
இதையும் தான்
யாரும் முடியாது.
வெளியிலே சம்பளம் வாங்கிட்டு இதையும் வந்து இப்படி ஓட்டுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் அநியாயமா தெரியல இதெல்லாம்?
ஒரு நிமிஷம் அக்கா, உனக்கு வந்து நீ என்ன பேச விடுக்கா கருமா.
இல்ல என்ன கருமங்கிற, என்ன கருமங்கிற?
அப்ப நீ பேச விட்டுட்டு இருக்கிறியாக்கா?
நீ ஓட்டுறதே அநியாயம். நான் ஆர்டிஓக்கு அனுப்ப போறேன்.
நீ இப்படி வீடியோ எடுத்துட்டு இருக்கிற எனக்கு பிடிக்கல.
நான் வீடியோ எடுத்து ஃபேஸ்புக்ல அப்லோட் பண்ணுவேன். நான் ஆர்டிஓட்ட காமிக்க தான் போறேன்.
பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
என்ன ரொம்ப ஓவரா பேசுற?
அக்கா, நீ தாங்க வந்திருந்து ஓவரா பண்ணிட்டு இருக்கிற.
நீ ஓவரா பண்றதுனால தான் நான் ஓவரா எடுத்துட்டு இருக்கேன், சரியா?
நீ பண்றனாலதான் வந்தேன்னா பேசணும். சும்மா படம் முடிச்சிட்டு இருந்தா என்ன?
என்னத்த உங்ககிட்ட என்னத்த பேசணும்? என்ன பேசணும்?
அக்கா, என்னால முடியல, என்னால முடியல.
என்னத்த பேசணும் கேக்குறேன். என்ன பேசணும்?
இருங்க, ஒரே நிமிஷம். நான் என்ன கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
சத்தியமா நாங்க அங்க மேமலை புதுசா கட்டி வச்சிருக்காங்களா, அது மேல வந்து சாகணும்னா நாங்கெல்லாம் வாடகை இல்லாம இப்படி நாய் மாதிரி உட்கார்ந்து இருக்கோம் நாங்க.
உங்களுக்கு என்ன ஒரு ஒரு நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க சிஸ்டர், ஒரு நிமிஷம். இந்த வண்டிக்கு கவர்மெண்ட் ப்ராப்பரா கொடுத்துட்டாங்க. மேக்ஸிமம் கவர்மெண்ட் அத்தாரிட்டி கொடுத்துருக்காங்க, அப்ரூவல் கொடுத்துட்டாங்க, எல்லாம் ஓகே தான். இப்ப இதுக்குன்னு சொல்லிட்டு அதாவது வண்டி ஓட்டுறது கமர்ஷியல் வண்டிக்காக உங்க சைட்ல இருந்து ஏதாவது நீங்க செலவு பண்றீங்க, செலவு பண்றீங்கன்னா இப்ப இந்த காரா இருக்கட்டும், இந்த ஆட்டோவா இருக்கட்டும், அப்படிங்கிறப்ப இதுக்கு FC, insurance, road tax, permit, ஓகேவா, எல்லாமே போடுறோம். இப்போ இன்னொருத்தர் போனா டோல்கேட் எல்லாமே போடுறோம். இப்போ இதுக்கு டோல்கேட் கிடையாது, பர்மிட் கிடையாது, இன்சூரன்ஸ் கிடையாது, ரோட் டாக்ஸ் கிடையாது, ஓகேவா, எதுவுமே கிடையாது. அது நம்ம பர்சனலாக யூஸ் பண்ற ஒரு வண்டியை எடுத்துக்கிட்டு அன்றாட தேவைக்கு நம்ம பண்றோம். உங்க மேல நான் தப்பு சொல்ல வரல, ஓகேவா, உங்க மேல தப்பு சொல்லல, அவங்க பண்றாங்க, யூஸ் பண்றீங்க, ஓகேவா. இப்ப இதுக்கு நாங்க இவங்க வந்து ஏன் கேட்கறாங்க, இப்ப ஏன் எல்லாரும் வந்து கேட்கறாங்கன்னா, நான் ஒரு கஸ்டமரா உங்கள்கிட்ட பேசுறேன், தப்பா எடுத்துக்காதீங்க. இப்ப இந்த வண்டிக்கும் ஒரு அமௌண்ட் போட்டு தான் எல்லாம் இறக்கியிருக்காங்க. இவங்க லேடிஸ் ஓட்டுறாங்கன்னா இவங்களால வேற வேலைக்கு போக முடியும். ஆனா இவங்க ஒரு 8 வருஷமோ இல்ல ஒரு 5 வருஷமோ வண்டி ஓட்டிட்டு இருக்காங்கன்னா இதுக்கான ஒரு இன்கம் போட்டு தான், உதாரணத்துக்கு ஒரு 3.5 லட்சம் போட்டு 4 லட்சம் ரூபாய் போட்டாதான் அதை கட்டி முடிக்கிறது 5 லட்ச ரூபா வந்துடும். ஆட்டோக்குலாம் சாதாரண சொல்ல 5 லட்சம் வந்துடும். இப்ப இதுக்கான இன்கம் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப இதார பிரதான ஒரு தொழிலா அவங்க பண்ணிட்டு இருக்காங்கன்னா, இது திடீர்னு வந்து ரேபிட்டோ ரெட் டாக்ஸி எல்லாமே வந்துட்டாங்க. அப்படிங்கிறப்ப அவங்க என்ன நீ இதுல என்ன நீங்க செலவு பண்றீங்க?
நான் வரேன். ரெட் டாக்ஸி கவர்மெண்ட் அப்ரூவலோட லான்ச் பண்ணிட்டேன், அது என்ன பண்ண முடியும்?
டாக்ஸி என்ன சொல்ல வரேன், கவர்மெண்ட் அப்ரூவல்லாம் எதுவுமே கிடையாது. கவர்மெண்ட் அப்ரூவல்லாம் எதுவுமே தர மாட்டாங்க.
ரெட் டாக்ஸி என்ன பண்ண முடியும்? இல்ல இல்ல, எல்லா ஊரையும் லான்ச் பண்ணிட்டு இருக்காங்கல்ல,
ரெட் டாக்ஸி இல்ல, ரெட் டாக்ஸி ரேபிட்டோ எல்லாமே கார்பரேட் தாங்க, ஒரே நிறுவனம் தான்.
ஒரே நிமிஷம். ஆனா
அதோட பேரு வேணா வேற தாங்க. நான் சொல்றது, நானும் ஒரு கம்பெனில ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன், பேரு தான் வேற, ஒரு நிமிஷம், பேரு தான் வேற. ஆனா காசு மதிப்பு எல்லாமே ஒண்ணுதான், சரிங்களா? எல்லாம் ஒண்ணுதான், ஒரே கொள்கை தான், ஒரே கோட்பாடு தான், ஒரே நிறுவனம் தான், சரிங்களா?
போட்டுங்கப்பா, எங்க இருக்கேன்னு பாப்போம்.
ஆனா பேரு வேற, Red Taxi, Rapido, Ola, Uber something வேற தான். ஆனா இப்ப என்னன்னா, நான் உங்கள்கிட்ட பர்சனலா என்ன கேட்கறேன்னா, இதுக்கு நீங்க தொழில், இது ஒரு தொழில்னு வச்சுக்கோங்க. இது ஒரு தொழில், நீங்க வயிற்று கொடுங்க சொல்றீங்களே, வயிற்றுக்காக ஓட்டுறேன்னு.
ஆமாண்ணா, ஆமா
அப்ப வயிற்றுக்காக ஓட்டுறீங்க, என்ன இன்வெஸ்ட்மெண்ட் பண்றீங்க? பெட்ரோல் போடுவீங்க, ஓகேவா?
ஹலோ அண்ணா, எங்க இருக்கீங்க?
வேற எதுவும் ஒரு நிமிஷம், ஒரே நிமிஷம், பெட்ரோல் போடுவீங்க, அப்புறம் உங்க உழைப்பு ஓட்டுறீங்க, ஓகேவா? ரெண்டு தான். மற்றபடி கவர்மெண்ட் சம்பந்தமா இதுக்கு ப்ராப்பரா இன்சூரன்ஸ் கட்டுறீங்க, அது வேற விஷயம்.
நம்ம
இதா எஃப்சி காமிக்கிறீங்களா? இல்லை மஞ்சள் போட்டு போட்டிருக்கான்னு சொல்லுவாங்க, கிடையாதுல்ல, கிடையாதுல்ல.
இங்க ஒரு 40 வண்டி இருக்காங்க நம்ம முன்னாடி.
அப்ப இது வந்து முற்றிலும் தவறுங்கிறீங்களா ரைட்டுங்கிறீங்களா?
ரொம்ப எங்களால தாங்கவே முடியல. அதான் ஒரு வண்டி பிடிச்சி
ஒரு நீங்க வந்து
இன்னொன்னு சொல்றேன்,
பேசிட்டு இருக்கோம்.
இந்த இடத்துல இருந்து பேசுங்க, ஒரு காமன் பப்ளிக்கா இருந்து பேசுங்க.
இருக்கு இருக்கு. கவர்மெண்ட்டுக்கு இது டாக்ஸ் இருக்குன்னா இல்லைன்னு காட்டுறது.
டூ வீலர் ரேபிட்டோ புடிச்சு கேட்டு
எடுங்க காமிங்க. காலையில எவ்வளோ ஓட்டுறீங்க? காலையில 9 ரைடு எடுத்துருக்கீங்க, 464.
இங்கே தான் பவர் ஹவுஸ்.
நீங்க எவ்வளோக்கா ஓட்டிருக்கீங்க?
200 ரூபாய்க்கு ஓட்டிருக்கேண்ணா.
நீங்க எவ்வளோக்கா ஓட்டிருக்கீங்க? அப்ப ஒரு பைக் டாக்ஸி 460 நாள் ஓடுது, ஒரு ஆட்டோ வந்து 400 ரூபா 200 ரூபா ஓட்டு ஓடி இருக்கு. இது என்ன லாஜிக்?
அதுக்கு ஆபீஸ் தானே, அங்கதானே போய் கேட்கணும். என்னைய புடிச்சா என்ன மேல கேக்குறாங்க?
யாருங்க? அப்ப இல்லைங்க, அதுக்கு வந்து கேட்கறாங்க. பெங்களூர்ல பேன் பண்ண
அண்ணா ஒரே நிமிஷம். நான் வந்து என் வயிற்று பொழப்புங்க, என் குடும்பத்துக்காக ஓடிட்டு இருக்கேன். என் ஒய்ஃப் பிரெக்னெண்டா இருக்கா, நான் வேலையில் இல்லை, நான் வேலையை விட்டு நின்றுட்டேன்.
சரி
அப்ப நான் சோத்துக்கு என்ன பண்றது?
என்ன அதுக்கு வேலை நிறைய இருக்குங்க.
என்னால அந்த போய் அலைய முடியலன்னா எனக்கு கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு, அடுத்தவங்க காலை பிடிச்சி என்னால கெஞ்சிட்டு இருக்க முடியாது. இவங்களும் அதே மாதிரி தானே, அடுத்தவங்க காலை பிடிச்சி சொந்தமா நிக்கணும்னு நிக்கிறாங்க. அதே மாதிரி நானும் சொந்தமா நிக்கணும்னு நிக்கிறேன்.
சரிங்க, ஒண்ணும் இல்லை, தப்பா எடுத்துக்காதீங்க, ஒண்ணும் இல்லை. இப்ப நீங்க ஒரு டாக்ஸி ஓட்டுறீங்க, ஒரு ஆட்டோ ஓட்டுறீங்க. இப்ப நான் வந்து உங்க இடத்துல நான் இருக்கேன் அப்படின்னா உங்களோட மனநிலைமை எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க? அது ஃப்ரெண்டா கேட்கறேன், தப்பா எடுத்துக்காதீங்க.
புரியுது.
இப்ப நீங்க பைக் ஓட்டல, நீங்க ஒரு ஆட்டோ ஓட்டுறீங்க, ஒரு கார் டாக்ஸி ஓட்டுறீங்க, சரிங்களா? இப்ப நான் பைக் டாக்ஸி ஓட்டுறேன், அப்ப உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும்? காலையில உட்காந்துருக்கீங்க, வாடகை இல்லை, அப்ப உங்களோட மனநிலைமை எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லுங்க.
நான் மனநலம் வந்து இப்படி எல்லாம் போய் எல்லாத்தையும் போய் சண்டை கட்டிட்டு இருக்க முடியாது. இப்போ வந்து நின்னா இப்போ வீடியோ எடுத்தா உடனே பிளாக் பேன் பண்ணிடுவானா?
சரிங்க,
பேன் பண்ணிடுவானா? பண்ண முடியுமா?
அந்த பேன் பண்ண முடியாது, பண்ண முடியுங்கிறத வேற விஷயம்.
இல்ல ஒரே நிமிஷம், நான் ஒரே நிமிஷம். நான் பண்ணனால போட்டோ எடுக்க விட்டுருவாங்களா? மத்த எல்லாருமே ஓட்டாம விட்டுருவாங்களா?
மற்றவங்க ஓட்டுறாங்க, அதாவது
நான் என் வயிற்று பொழப்பு தான் ஓட்டுறேன். இவங்க வந்து எடுத்தாங்க நான் எப்படி ஓட்ட முடியும்?
ஏங்க வேற வேலை இல்லையா உங்களுக்கு? வேற வேலை இல்லையா?
நான் எதுக்கு அடுத்தவன?
இல்ல வேற வேலை இல்லையான்னு கேட்டேன் நானு.
எனக்கு கமிட்மெண்ட்ஸ் நிறைய இருக்கு.
இது வரலன்னா என்ன இது வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க?
என்னங்க கவர்மெண்ட்ல நீங்க என்னங்க அப்ரூவல் வாங்கியிருக்கீங்க? ஆ,
இது வரலன்னா என்ன பண்ணிருப்பீங்க? எனக்கு தெரிஞ்சுக்கிறது நானும் நீங்க
நான் அடுத்து எங்காச்சும் வேலைக்கு போவேன், அடுத்து வேற ஏதாச்சும் வருவேன்.
என்ன வேலைக்கு போவீங்க?
இதே மாதிரி ஸ்விக்கி ஜொமேட்டோ அந்த மாதிரி ஏதாச்சும் வருவேன்.
அது தெரிஞ்சுக்கோங்க.
அத பண்ணலாம்ல, ஏன் எங்க வயித்துல அடிக்கிறீங்க?
கையில பெட்ரோல் காசு இல்லாத
ஸ்விக்கி ஜொமேட்டோவும் ஸ்விக்கி ஜொமேட்டோ எல்லாமே ஒரே கான்செப்ட் தான். அதுலயும் பெட்ரோல் போட போறீங்க, அதுவும் டெலிவரி பண்ண போறீங்க, அது ஓகே தான்.
ஒரே நிமிஷம். நான் இங்க ஓட்டுறது வெறும் 4 நாளைக்கு தான். நான் பொள்ளாச்சி, என் ஒய்ஃப் பிரெக்னென்ட்டுக்காக தான் நான் இங்க வந்திருக்கேன். இங்க நான் புதுசா குடியிருக்க போறது கிடையாது.
ஓகே,
இப்ப நீங்க இதுல போடுறீங்க, நீங்க இதுல போட்டீங்கல்ல, அப்ப உங்களுக்கு கன்வீனியன்ட் இருந்தா ஆட்டோலயே போயிருக்கலாமே. நீங்க இதுல போடுறீங்க.
அதாவது எங்கிட்ட இருக்குன்னு தெரியும். நானே வந்து பார்த்தீங்கன்னா நான் யார் தெரியுமா?
நான் கான்டாக்ட் பண்ணுறேன், நான் கான்டாக்ட் பண்ணுறேன்.
சரிங்களா? வந்து ஆட்டோ ஓட்டுறேன், அண்ணாப்பா ஆட்டோ ஓட்டுறேன். நானே வந்து என்ன பண்ணுறேன், நான் ஒரு கான்ட்ராக்ட் தப்பா எடுத்துக்காதீங்க. எங்களோட மனநிலைமையும் காது புரிஞ்சுக்கணும்ல நீங்க. காலை வந்து ஓலால எவ்வளோ ஓடுங்க? இப்ப நாங்க உட்காந்து எங்களுக்குலாம் மைண்ட் டென்ஷன் ஆயிடுதுங்க. எவ்வளோ ஓட்டிருக்கேன்? ரெண்டு ட்ரிப் 450 ஓட்டிருக்கேன்.
450 ரூபாய்க்கு 450 ரூபாய்க்கு ஓட்டியிருக்கேன்.
ரெண்டே ட்ரிப் தான் இருக்கு, ரெண்டு ட்ரிப் டூ ரைடு, ரெண்டே ட்ரிப் தான் இருக்கு.
ஆமா,
இதுக்கு மேலே ஒரு வாடகை இல்லை. இதுக்கு நான் இஎம்ஐ கட்டணும், டீசல் போடணும், கமிஷன் கட்டணும், எல்லாமே பண்ணிட்டு ஒண்ணுமே இல்லை, வாடகை இல்லை. அப்ப சின்ன சின்ன வாடகை நீங்க எடுத்துறீங்க, எல்லா வாடகை நீங்க எடுத்துட்டு போயிட்டீங்கன்னா அப்ப நாங்களாம் என்னங்க பிச்சை எடுக்கிறோம் ரோட்ல?
நீங்க பொள்ளாச்சில இருந்து இங்க வந்து ஓட்டுவீங்க, நாங்க இங்கேயே எல்லா டாக்ஸ் கட்டிட்டு நாங்க இங்க உட்காந்துட்டு இருக்கணும் இல்லையா?
நாங்க பிச்சை எடுக்கிறதா ரோட்ல?
ஆ
நாங்க தெரிஞ்சுக்கணும்ல, நாங்களாம் எங்களோட கஷ்டம் தெரிஞ்சுக்க வேணாமா?
தெரிஞ்சுக்கிட்டா தான் நாங்கள் ஒர்க் பண்ணிட்டு புரியுதுங்களா? அப்ப எதுக்கு நீங்க ஓட்டுறீங்க? அப்போ நீங்க கேட்டா உங்க வயிற்று வலிக்கு ஓட்டுறீங்க, ரைட்டு. இது வந்து எப்படிப்பா இருக்கு? இது எங்களோட வயிற்றுல நீங்க அடிச்சு ஓட்டுற மாதிரி தான் இருக்கு.
எங்க பிள்ளைங்க டெய்லி பட்னி பசியில கிடக்குது. நீங்க உங்க வயிற்று பசிக்கு ஓட்டுறேங்கிறீங்க.
எங்களோட வயிற்று அடிச்சு. அப்ப நான் வந்து காலையில உட்காந்து 2 ட்ரிப் எடுத்திருக்கேன். 450 தான் வரைக்கும் ஓட்டிருக்கேன்.
3.5 லட்ச ரூபா கொடுத்து வண்டி வாங்கி வச்சு வண்டி டியூ கட்ட முடியாம 3 மாசமா பிள்ளைங்களுக்கு சோறு போட முடியல, படிக்க வைக்க முடியல.
வாடகை இல்லை. இது மாதிரி கோயம்புத்தூர்ல இதே மாதிரி வாடகை இருந்ததே கிடையாது, இல்லாம இருந்ததே கிடையாது.
எவ்வளவு கஷ்டத்துல இருக்கும் தெரியுமா?
சுத்தமா வாடகை கிடையாது.
சரிக்கா, கோயம்புத்தூர்ல எத்தனை பேர் ஓட்டுறாங்க?
எவ்வளவு கஷ்டத்துல உட்காந்துருக்க தெரியுமான்னு கேக்குறேன்.
எல்லாரும் தான் போட்டுட்டு இருக்காங்க. எல்லாரும் ஒரு வண்டி பிடிச்சிட்டு தான் இருக்கும். எல்லாரையும் பிடிச்சிட்டு தான் இருக்கும்.
ஃபர்ஸ்ட் நீங்க யோசிக்கணும், ஓட்டுறவங்க யோசிக்கணும், அடுத்தவங்க சோத்த நம்ம திங்கிறோமே அப்படின்னு யோசிக்கணும் நீங்க, சரியா?
கொஞ்ச மாதிரி யோசிங்க பிரதர், உங்க தப்பு சொல்லல.
ஒவ்வொரு ஆட்டோக்கார உழைப்ப நீங்க சுரண்டி சாப்பிட்டுட்டு இருக்கீங்க இன்னைக்கு, தெரியுமா? ஒவ்வொரு குழந்தைகளோட படிப்பை சுரண்டி சாப்பிடுறீங்க. நாங்களே எவ்வளவு என் குழந்தைங்க எவ்வளவு வருத்த எவ்வளவு கஷ்டத்துல இருக்குன்னு எங்களுக்கு தான் தெரியும்.
நீங்களா நம்புறீங்களா நம்பலையான்லாம் எங்களுக்கு தெரியாது. இங்க பாருங்க, காலையில ஆன் பண்ணது நான் 9 மணிக்கு. நான் எவ்வளோக்கு நான் ஓட்டியிருக்கேன்,
140 ரூபாய்க்கு ஓட்டிட்டு.
அவர் எவ்வளோ ஓட்டியிருக்காருன்னு பாருங்க. அப்படியே
400 ரூபாய்க்கு ஓட்டிருக்கேன். நானே சொல்றேன் 400 ரூபாய்க்கு ஓட்டிருக்கேன்.
உங்களுக்கு ஒன்றுமே இல்லைண்ணா, இன்சூரன்ஸ்.
ஆனா ஒரே நிமிஷம் தானே, என் ஒய்ஃப் இப்பதான் சிசேரியன் பண்ணிருக்காங்க. என்னால கடன் வாங்க முடியாது. எனக்கு இப்போ இருக்கிற 10 நாளைக்கு இதை நான் ஓட்டினா தான் என் ஒய்ஃப் நான் பார்க்க முடியும்.
நம்மளும் பேசாம பைக் எடுத்து ஓட்டிடலாம் பேசாம.
இல்ல
அதுதானே நானும்
நான் என்ன சொல்லுவேன்,
அதுதான் நான் இங்க வேறங்க அவங்க
போல இல்ல நம்மளாம் ஆட்டோ கொண்டு போயினா அதான் அந்த ஆர்டி ஆபீஸ்ல கொண்டு போய் குப்பை மாதிரி தூக்கி வீசிட்டு அடுத்த வண்டி.
இல்ல நாங்களும் வந்து என்ன கேட்டிருக்கோம்னா, இப்ப ஆட்டோவா இருக்கட்டும் காரா இருக்கட்டும், நாங்களும்
இல்ல நம்மளே நம்ம எல்லாத்தையும் கொண்டு போய் போட்டுடலாம்.
அப்ப எல்லாரும் ஆளுக்கு ஒரு வாடகை ஓட்டிக்கலாம்ல.
வந்து ஒரு நிமிஷம் சார், நாங்க என்ன கேட்டோம்னா இதே பிரச்சனை வந்து போய் கேட்டோம். அப்ப என்ன கேட்டோம்னா, ஒண்ணும் இல்ல, இவங்க ஒயிட் போர்டு வச்சு ஓட்டுறாங்க, நாங்களும் என்ன பண்றோம், ஓன் போர்டு வாங்கி நாங்க
நியாயம் பண்றீங்க.